வாங்க இன்றைக்கி நம்ம ஆட்டு தலைக்கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துடுங்க. வாங்க இன்றைக்கி நம்ம ஆட்டு தலைக்கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி என்னடா பண்ணலாம் என்னடா பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஓகே தலைக்கறி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தோம். தலைக்கறியில் என்னடா ஈரல் இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இது வந்து நம்ம வீட்டு குட்டி பையனுக்காக அப்பா வாங்கிட்டு வந்திருக்காங்க. தலைக்கறி நம்ம வாங்கும்போது அதில் நம்ம தலையில் உள்ள அந்த மூளையும் சேர்ந்து தான் வரும். நம்ம மூளையை இந்த குழம்புல போட மாட்டோம், தனியாக வறுவல் தான் பண்ணுவோம். ஸோ அந்த ரெசிபி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ நம்ம அதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தேங்காய், பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, அந்த கரு கருப்பு பாசி இருக்கும்ல, கடற்பாசி கருப்பு கலரில் இருக்கும் இல்லையா, அந்த பாசி மட்டும் சேர்த்துக்கோங்க. மித்தது எதுவும் சேர்க்க வேணாம். அப்புறமா நம்ம வெள் இஞ்சி வெள்ளைப்பூடு அதுவும் இப்போவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தனியாக அரைக்கிறது பதிலா அந்த மசாலாவோடவே சேர்த்து அரைச்சிட்டோம்னா நம்மளுக்கு வேலையும் மிச்சம், டேஸ்ட்டும் நல்லாவே இருந்தது. நீங்கள் அதை அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் இல்லைங்க, நல்லா மூணு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். நான் ஒரு தலைக்கு மூணு கைப்பிடி பாருங்கள், நான் எவ்வளோ தாராளமாக சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி நீங்களும் சேர்த்துக்கோங்க. அதோட டேஸ்ட் அண்ட் திக்னஸ் சூப்பராக வரும். அதுக்காக தான் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ கூடவே நம்ம மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள் இந்த இப்போவே சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். நான் எக்ஸ்ட்ராவாக எந்த கரம் மசாலாவோ இல்லை வேறு எதுவுமே சேர்த்துக்கலைங்க. இது மட்டும்தான் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா பாத்திரத்தில் நல்லெண்ணெய், நான் வழக்கம் போல் சொல்கிறது தான், நான்வெஜ்னாலே நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. உடம்புக்கு குளிர்ச்சி, நம்ம நான்வெஜ்ஜுங்கிற போது உடம்புக்கு சூடு, ஸோ அது வந்து ஈக்குவலைஸ் பண்ணும். அதனால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே நம்ம தாளிக்கிறதுக்கு எடுக்கிற பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஏலக்காய் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஏலக்காய் ஃப்ளேவர் சூப்பராக கொடுத்துருந்துச்சு, நல்லாவும் இருந்தது. அந்த பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு தாளிச்சதுக்கப்புறமா நம்ம நல்ல ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கோம். பெரிய வெங்காயமும் ஒரு தக்காளி, நல்லா பெரிய பழுத்த தக்காளியை எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி ஒரு பல்லாரி தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா போட்டு வதக்குனதுக்கப்புறமா நம்ம கழுவி நறுக்கி வச்சுருக்க அந்த மட்டனையும் சேர்த்துக்கலாம். அதாவது ஆட்டு தலைக்கறியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஈரலை வந்து தனியாக குழந்தைக்கு பண்ணி கொடுக்கலங்க. இது கூடவே குழம்போட குழம்பா வேக விட்டுட்டு அந்த வெந்ததுக்கப்புறமா சாதத்துக்கு கூட பிசைஞ்சு கொடுத்துக்கலான்னு அப்படியே சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு கொஞ்சம் வேக விட்டுடுங்க. ஏன்னா மூடி போட்டு வேக விட்டதுக்கப்புறம் அது பாதி வெந்துடும் இல்லையா, அதுலேருந்து தண்ணியும் விட்டுரும். அதுக்கப்புறம் நீங்கள் மசாலா சேர்த்திங்கன்னா மசாலா டக்குன்னு அதில் நல்லா பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி விட்டுருக்கு, அதோட கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா. இது நல்லா கொஞ்சம் வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா, நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவும் உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம தேவைன்னா பின்னாடி பார்த்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா அதிகமாகிடுச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. குறைஞ்சிருந்தா கூட நம்ம ஏதாவது பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா, நான் அந்த மசாலா மட்டுமே போதும். அந்த மசாலா கூட வந்து நான் வேறு எந்த ஃப்ளேவரும் சேர்க்கல, கரம் மசாலாவோ வேறு எதுவுமே சேர்க்கல. நான் அதனால் கொஞ்சமாக மட்டன் மசாலா வந்து சேர்த்துப்பேன். இது நல்லா பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இது கூடவே மட்டன் மசாலா சேர்த்து மூடி போட்டு வேக விட்டுடலாம். இந்த தலைக்கறி வந்து ரொம்ப சத்துன்னு சொல்லுவாங்கங்க. அதாவது ஒரு ஆட்டில் எல்லா பார்ட்ஸை விடவும் இந்த தலைக்கறி வந்து ரொம்ப சத்துன்னு கிராமத்து சைடில் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இது கண்டிப்பாக ஒரு டைமாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், கொஞ்சமாக மட்டன் மசாலா மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு நல்லா வேக விட்டுட்டேன். இந்த மசாலா நான் எதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்க சொல்கிறேன்னா, நம்ம ஆடு வந்து நான்வெஜ்ஜுன்ற போது ஆடும் சூ இந்த சூடு நான்வெஜ்ஜுங்கும் போது சிக்கன் ரொம்ப சூடு, ஆடு வந்து அவ்வளோவா சூடு இல்லை. ஆனாலும் நம்ம வந்து சின்ன வெங்காயமும் நல்லெண்ணையும் சேர்த்துட்டா அந்த சூடு வந்து அது ஈக்குவலைஸ் பண்ணிடும். ஸோ அதனால் நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், உப்பு எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ உப்பு சேர்த்துக்கிட்டு இப்போ கொத்தமல்லி புதினா தழை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பியும் கொஞ்சமாக நம்மளுக்கு வேகணும்னு எந்த வெந்திருக்கான்னு பார்த்துட்டு வேக விட்டுடுங்க. ஒரு அதாவது தலைக்கறி வேகிறதுக்கு வந்து ரொம்பவும் டைம் எடுக்காது. நீங்கள் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் மிக்ஸ் பண்ணி போட்டு அந்த புதினா கொத்தமல்லியோட ஃப்ளேவர் இறங்குறதுக்காக தான் நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப மூடி போட்டு விட்டேன். கொஞ்சம் தண்ணியும் இருந்துச்சுல, அது கொஞ்சம் வத்துறதுக்காக. இப்போ பாருங்கள், அந்த தலைக்கறியில் இருந்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றி நமக்கு சூப்பராக ஆட்டு தலைக்கறி ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.